ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க, நீங்கள் காசு எடுக்கிறதுக்கு அப்படின்னா என்ன செய்வீங்க? ஒரு slip ஒன்று இருக்கும். அந்த slip வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். அதில் உங்களோட பேர் இருக்கும், உங்களோட அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், டேட் இருக்கும், எவ்வளோ அமௌண்ட் எடுக்க போகிறீங்கன்னு இருக்கும், அதில் உங்களோட சிக்னேச்சர் இருக்கும். இவ்வளவும் போட்டு நீங்கள் ஒரு slip வந்து ஃபில் பண்ணீங்க, காசு போட போகிறீங்க அப்படின்டா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதை டெக்னாலஜியாக மாற்றி எல்லாமே டிஜிட்டலாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் பேங்க்குக்கு போனீங்கன்னா காசு போட போகிறதுக்கு slip தேவையில்லை, செக் போட போகிறதுக்கு slip தேவையில்லை, எல்லாத்தையுமே உங்களோட ஃபோன்லேயே செஞ்சு கொள்ளலாம். இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து வெளிக்கிடைக்கே உங்களோட ஃபோன்லேயே உங்களோட ஃபோன்ல எல்லாம் ஃபில் பண்ணி போட்டு ஈஸியான முறையிலேயே கியூஆரில் ஸ்கேன் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இது எல்லா பேங்க்கும் வந்துட்டா கேட்டிங்கன்னா இல்லை, சில சில பேங்க்கில் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனி எல்லா பேங்க்லேயும் வரவழைக்கிட்டோம். நான் இது எங்கே பார்த்தேன்னா commercial bank இல், commercial bank எல்லாத்துலேயுமே இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்து வந்துட்டாங்க. மற்ற எல்லா பேங்க்லேயும் வந்திருக்கும். இது என்ன என்ன மாயிண்டு விழாவரியாக பார்ப்போம் இந்த வீடியோக்குள்ளே. இப்போ தங்கள் சேனலுக்கு முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் நிறைய வீடியோஸ் எங்கள் சேனலில் பார்த்து கொள்ள முடியுமா இருக்கும். வாங்க தொடர்ந்து இந்த டிஜிட்டல் கியூஆர் முறை என்ன மாதிரி பேங்கில் ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். பொதுவாகவே இவ்வளோ காலமாக பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லா இடத்துலையும் பேங்க்கு போகணும்னா நாங்கள் ஒரு slip ஒன்று ஃபில் பண்ணி தான் ஆகணும். அந்த slip வந்து இதில் உங்களுக்கு காட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்லிப்பை ஃபில் பண்ணி போட்டு தான் நீங்கள் அதை கொண்டு போய் உங்களோட காசையும் கொடுத்து பேங்கில் உங்களோட காசை போடுவீங்க. இல்லை செக் போட போனால் கூட இதே நடைமுறை தான் பயன்படுத்திக் கொள்வீங்க. இப்போ நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா commercial bank இல் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஸ்லிப்பை நிப்பாட்டிட்டாங்க. அதை நிப்பாட்டிட்டு எல்லாத்தையும் டிஜிட்டலாக கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் பேங்க்கு காசு போட போகிறீங்களோ செக் போட போகிறீங்களோ எல்லா விஷயங்களையும் உங்களோட மொபைல்லே பண்ணிக்கொள்ளலாம். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா அதே போல் ஒரு ஃபோம், ஆனால் இலவான முறையில் இருக்கும் உங்களோட மொபைலில். அதை நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு அதில் வர கியூஆரை கொண்டு போய் அங்கே கேஷியர்கிட்ட நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அவர் அதை ஸ்கேன் பண்ணி போட்டு அந்த காசை பண்ணி போட்டு பேங்கில் போட்டு விடுவார். உங்களுக்கு புக் அப்டேட் பண்ணால் கூட நீங்கள் அப்டேட் பண்ணிக்கொள்ளலாம். இல்லைன்னா கூட நீங்கள் இதுலேயே டிஜிட்டல்லே பார்த்துக்கொள்ளலாம் உங்களோட காசு வந்துட்டா என்ன மாதிரி அப்படின்ட்டு. இது வந்து என்னத்துக்கு பிரயோசனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு காசு போடுறோம், ஒரு காசு போட்டோம் அப்படின்னா ஒரு slip ஒன்று தருவாங்க. அந்த slip பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு பிறகு அதில் எழுத்தெல்லாம் மங்கிடும். என்ன எழுதியிருக்குது, யாருக்கு போயிருக்குது, எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கோன்னு கூட அதில் பார்த்துக்கொள்ள இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த நடைமுறையில் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் அந்த கியூஆர் எப்பவுமே சேவ் ஆகிருக்கும். நீங்களாக டெலிட் பண்ணுற வரைக்கும் உங்களோட மொபைலில் சேவ் ஆகிருக்கும். இதன் மூலம் நீங்கள் இவருக்கு இவ்வளோ காசு போட்டிருக்கீங்கன்றதை அந்த ஸ்லிப்பில் தட்டி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது உங்களோட பேங்குக்கு ஓன் பேங்க்கு காசு போடுறேன்னா மட்டும்தான் செய்யலாமான்னு கேட்டேன் இல்லை, நீங்கள் யாருண்ட பேங்குனாலும் இதே போல் செஞ்சு கொள்ளலாம். உங்களோட commercial bank இன்னொரு ஆள் இருக்குது, அவரே காசு போட போறீங்கன்னா இதே போல் உங்களோட மொபைல் இந்த ஆப்பை இறக்கி போட்டு நீங்கள் செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதன் மூலம் உங்கள்கிட்ட இருந்து எவ்வளோ காசு யாருக்கு போயிருக்குது, இப்போ அனுப்பியிருக்கீங்க, என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்கொள்ளலாம். இப்போ slip பண்ணுறதுக்கு நாங்கள் நார்மலாக வைக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்குது, மிஸ் ஆகும். இது உங்களோட மொபைலே இருந்து கொள்ளும். ஸோ இதுக்கு வந்து இவங்க commercial bank லேயே நிறைய ஆப் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இது பார்த்தீங்கன்னா eslip அப்படின்னு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த commercial bank ஆப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா eslip இருக்குது. அதை நாங்கள் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி அது ஃபில் பண்ணுறோம் அப்படின்ட்டு.
இ பாஸ்புக் இருக்குது. இதில் உங்களோட கணக்கில் பார்த்துக்கொள்ளலாம், எவ்வளோ காசு வந்திருக்கு எவ்வளோ போயிருக்கு என்ற கணக்கில் மட்டும் பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் டிரான்சாக்ஷன் பண்ண இயலாது. அதே போல் கொம் பேங்க் கியூ ப்ளஸ் இருக்குது. இதில் வந்து கியூஆர் மூலம் நீங்கள் வந்து உங்களோட டிரான்சாக்ஷன் மேற்கொள்ள கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. கொம் பேங்க் ரிமிட் ப்ளஸ் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கொம் பேங்க் டிஜிட்டல் இருக்குது. இந்த டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு commercial bank மட்டும் இல்லை, நீங்கள் வந்து வேறு பேங்குகளுக்கு நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு முப்பது ரூபா வட்டும். அதுக்கும் தெரியணும் அப்படின்னா நான் அதை இன்னொரு வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா பிளேஸில் போய் கொம் பேங்க்னு அடித்து இந்த ஆப்பை இறக்கிக்கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த பக்கம் காட்டுறேன் என்ன ஆப் இருக்கும் அப்படின்னு. அந்த ஆப்பை இறக்கின அப்புறம் அதில் உங்களோட என்எஸ்சி நம்பர்லாம் கேட்டு ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளேயே எல்லா ஆப்புக்கு போகக்கூடிய லிங்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இ பாஸுக்கு போகிறோம்னா இ பாஸை கொடுத்து போகலாம், இல்லை இ ஸ்லிப்புக்கு போகிறோம்னா இ ஸ்லிப்பை கொடுத்து போகலாம். ஸோ உங்களுக்கு எதுக்கு போகணுமோ அதை நீங்கள் இதன் மூலமே போகலாம். ஸோ e-slip நாங்கள் கிளிக் பண்ணி போய்க்க எங்களுக்கு அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து கேஷ் டிபாசிட், அடுத்து பார்த்தீங்கன்னா செக் டிபாசிட். அதாவது காசு நீங்கள் போட போகிறீங்க, இல்லை உங்கள் செக்கில் இருக்க காசை நீங்கள் உங்களோட பேங்குக்கு மாற்ற போகிறீங்கன்னா இந்த ரெண்டு நடைமுறையிலையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். காசு போட போன்ற கேஷ் டிபாசிட்டையும் இல்லை செக் போட போகிறீங்கன்னா செக் டிபாசிட்டையும் கொடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ஒரு ஃபில் பண்ண வித் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய slip வந்து ஃபில் பண்ண தேவைன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்கள் அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா நான் நிறைய பேர் காசு போட்டிருக்கேன். ஸோ அது எல்லாமே காட்டுது, யார் யாருக்கு போடணும்னு, என்ன டீட்டெயில்ஸில் போடணும், எப்போ போடணும் அப்படின்னு. இப்போ நீங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் இப்போ புதுசாக காசு போட போறீங்கன்னா கீழே வர இந்த ப்ளஸ் அடையாளத்தை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ளஸ் அடையாளத்தை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு புது slip ஃபில் பண்ணுற ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்டிருப்பாங்க அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க, யாருக்கு போட போறீங்களோ அந்த அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அமௌண்ட், எவ்வளோ காசு நீங்கள் போட போறீங்களோ அந்த அமௌண்ட் கேட்டிருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் கேட்டிருப்பாங்க. ஒரு சம்மந்தப்பட்ட விஷயம் தான் போடுவீங்க, அது உங்களுக்கு தெளிவாக விளங்கணும், இதுக்காக தான் காசு போட்டிருக்கேன்னு அவருக்கும் விளங்கணும் உங்களுக்கும் விளங்கணும் அப்படின்ற இந்த ரெஃபரன்ஸில் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணீங்கன்னா அந்த மென்ஷன் வந்து அந்த இதில் இருக்கும். ஸோ அதன் மூலம் நீங்கள் வந்து யாருக்கு காசு போட்டிருக்கீங்கன்னு தெரியும், என்னத்துக்காண்டி போட்டிருக்கீங்கன்னு இதிலே பார்த்துக்கொள்ளக்கூடியமா இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு குரூப்பை நீங்கள் அனுப்ப போறீங்க. இப்போ வந்து இப்போ இது வந்து கிரியேட் பண்ணினா ஒரு கியூஆர் வரும். ஸோ ஒரு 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 கியூஆர் தான் வரும். ஆனால் ஒரு குரூப்பாகவே ஒரு ஸ்லாட்டில் நீங்கள் அனுப்ப போறீங்க, நிறைய பேர் காசு அனுப்ப போறீங்க. ஆனால் ஒரு டைம் போய்க்க அனுப்ப போறீங்கன்னு மேலே பார்த்தீங்கன்னா கிரியேட் slip குரூப் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குரூப் நேம் கேட்பாங்க. அதுக்கு பிறகு இதே போல் உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க, அமௌண்ட் கேட்பாங்க, ரெஃபரன்ஸ் கேட்பாங்க. அதுக்கு பிறகு கீழே வர சப்மிட்டை கொடுக்கலாம். அதுக்கு பிறகு நெக்ஸ்ட் slip போகும். அப்படியே ஃபுல் எத்தனை slip பண்ண போறீங்களோ, எத்தனை குரூப்பில் ஆட் பண்ண ஆட் பண்ண போறீங்களோ அவ்வளோ பேர் ஆட் பண்ணி போட்டு கடைசியாக வர சப்மிட்டை கொடுத்தீங்கன்னா அந்த குரூப் வந்து கம்ப்ளீட் ஆகி ஒரு குரூப்பாக வரும். ஸோ நீங்கள் வந்து பேங்கில் ஒவ்வொன்று ஒன்றா போட தேவையில்லை, ஒரு ஒரு ஸ்லிப்டாக கொடுக்க தேவையில்லை. ஒரு குரூப் ஒரு ஸ்கேன்லேயே நீங்கள் வந்து அவ்வளோ காசையும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், பேங்கில் மெனக்கெட தேவையில்லை. ஸோ இந்த அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் கொடுத்தா அப்புறம் கீழே வர சப்மிட் என்ன கொடுக்கீங்க உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் சில டீட்டெயில்ஸ் வந்து ஹைட் பண்ணியிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா மேலே கியூஆர் ஒன்று, அந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணுற மூலம் தான் உங்களோட காசை அவங்க வந்து எந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் போட்டிருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர், நீங்கள் யார் யார் போடுறீங்களோ அவர்கிட்ட பேர், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்னத்துக்காண்டி சென்ட் பண்ணுறீங்க, அந்த ரீமார்க், எவ்வளோ அமௌண்ட், எப்போ இந்த இது க்ரியேட் ஆகிருக்குது, எப்போ இது எக்ஸ்பைரி ஆகும், எப்போ நீங்கள் போடுறீங்க, முழு டீட்டெயில்ஸும் இதில் பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்குது. இந்த slip வந்து க்ரியேட் பண்ணி சரியாக ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே நீங்கள் வந்து காசு கட்டாயம் போட்டாகணும். இல்லாட்டி slip வந்து ஆட்டோமேட்டிக்காகவே டிலீட் ஆகிடும். ஸோ இந்த ஸ்லிப்பில் நாங்கள் என்ன பிரயோசனம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஸ்லிப்பில் வந்து காசு எழுதி வைக்க, இல்லை பேர் எழுதி வைக்க, இல்லாட்டி ஐடி நம்பர் எழுதி வைக்க, நாங்கள் வந்து சில எழுத்துக்கள் வந்து எங்களை பார்க்குறவங்களுக்கு கூட விளங்காமல் இருக்கும். ஸ்லிப்பை பார்க்க ஓகே நாங்கள் ஆறு போட்டிருப்போம், அது சமயத்தில் ஆறு மேலே வராமல் பூஜ்ஜியமாய் தெரியலாம். ஸோ அதனால் வந்து கணக்கு வந்து மாற வாய்ப்பு இருக்குது. இதில் நீங்களே டைப் பண்ணுறோடைய அந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதை நீங்கள் கொண்டு போய் உங்களோட பேங்கில், கொம் பேங்கில் இருக்க, commercial bank இல் இருக்க கொடுத்தீங்க அப்படின்னா காசையும் கொடுத்தையும் கொடுத்தீங்கன்னா கியூஆரை ஸ்கேன் பண்ணுவேன். இதை ஸ்கேன் பண்ண உடனே உங்களோட கா அவருக்கு அக்கௌண்ட் நம்பர்லாம் விழுந்து யாருக்கு போடணும்னு கேட்பேன் வாயால். அதை நீங்கள் சொன்ன அப்புறம் அந்த காசை வாங்கிட்டு டெபாசிட் பண்ணி விட்றார். ஒரு கொஞ்ச நேரத்திலே உங்களோட ஒர்க் வந்து முடிஞ்சிடும். இதே போல தான் செக்கும் செக்கும் இதே போல தான் டெபாசிட் பண்ணுறது. நீங்கள் ஈஸியான முறையிலே slip எதுவுமே நிரப்பாமல் நீங்கள் ஆல்ரெடி போட்டுக்கொள்ள முடியுமா இருக்குது. இந்த டாப்பிக்கை கொண்டு வந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து கொம் commercial bank போனோன்னு பார்த்தீங்கன்னா அந்த slip இல்லைன்னா தடுமாறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னா உங்களோட வீட்டோட மொபைல் இருந்தால் அந்த மொபைலை நீங்கள் இந்த ஸ்லிப்பை க்ரியேட் பண்ணி போட்டு, இந்த slip கிரியேட் பண்ண மொபைல்லாம் கொண்டு வர அவசியம் கிடையாது. ஒரு மொபைலை கிரியேட் பண்ணி போட்டு அந்த கியூஆரை நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். யாருக்கு கொடுக்க போறீங்களோ அவருக்கு ஷேர் பண்ணி போட்டு அதை கொண்டு அவர் கியூஆரை ஸ்கேன் பண்ணிக்க ஈஸியாக முடிய முடிஞ்சு கொள்ளுது. ஸோ இதோட சின்ன விஷயம் ஒன்று தான். ஆனால் இப்போ புதுசாக டெக்னாலஜி வளரக்க எல்லாத்தையும் கொண்டு வராங்க. கொண்டு வரக்க நான் அதை அப்டேட் பண்ண பண்ணிக்கிறேன். இந்த கொம்பேங்கில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு காசு டிரான்சாக்ஷன் பண்ணுறது எப்படி பண்ணுறது, இ பாஸில் எப்படி பார்க்குறது, இ பாஸில் எப்படி இன்னொரு அக்கௌண்ட்டை ஆட் பண்ணுறது, ஃப்ளாஷ் அக்கௌண்ட்டாக என்ன, இதெல்லாம் பற்றி உங்களுக்கு தேவைன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதில் பற்றி அடுத்தடுத்த வீடியோவாக பார்ப்போம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ் வரும். உங்களுக்கு டவுட்டுகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதில் பற்றி அடுத்தடுத்ததாக பார்ப்போம். இப்போ தங்க சேனலுக்கு முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். நிறைய பேர் வந்து கிரீன் கார்டு லோட்டின் பதிலுக்கான வெயிட் பண்ணணும்னு தெரியும். நிறைய பேர் கால் பண்ணிட்டீங்க. ஆனால் அது வந்து மே மாதம் தான் ரிலீஸ் ஆகுது. மே மாதம் தான் ரிசல்ட்ஸ் வரும். அப்போக்கே நாங்களே பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நாங்கள் பதினஞ்சு தாரீக்கு ஒரு ஃபோம் தந்திருப்போம். அந்த ஃபோமில் பார்த்தீங்கன்னா எதில் செக் பண்ணணும், எதில் டீட்டெயில்ஸ் இருக்குது, எல்லாமே கொடுத்துருப்போம். ஸோ அதில் நீங்கள் பார்த்து உங்களோட கிரீன் கார்டு லாட்டரியில் நீங்கள் வின் பண்ணிக்கிங்கன்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடியமாக இருக்கும். ஸோ இப்போ கிரீன் கார்டு லாட்டரின்னு தெரியாதவங்களுக்கு கிரீன் கார்டு லாட்டரினா என்ன அப்படின்னு மேலே ஐ கொடுக்குறேன், அதில் போய் பார்த்துக்கொள்ளுங்க. கிரீன் கார்டு லாட்டரினா என்ன, இந்த வருஷம் நீங்கள் எப்படி அதுக்கு அப்ளை பண்ணலாம் வேண்டும். நன்றி, வணக்கம்.